நீ போனா யாரடி எனக்கு, நீ தானே ஜிஞ்சு ஜினுக்கு. அடி அஞ்சரை மணிக்கு ஜிஞ்சர் சோடா தரவா நான் உனக்கு. நான் பார்த்த ஒரு ஒரு தலை நீ தானே, உன்னால தருதலை நான் தானே. அட நெருப்புல விழுந்த ரேசன் அரிசி புழுவன ஆனேனே, மங்காத்தா ராணிய பார்த்தேனே, காத்தா காதல கேட்டேனே. இந்த கோமல வள்ளி என்ன தொட்டா குளிக்கவே மாட்டேனே. ஆத்தங்கர ஓரத்தில் என்னால குயிலுக்குப்பம் குருவிய போல, அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியாம லுக்கு விட்டா பாக்குன்னு மேல. காத்தடிக்கும் திசையில என் மனசு உறிஞ்சு கட்டி உருக்குது சேல. அப்பத்துக்கு பாயா கறி போல அராயி முழுங்குற ஆள. தூக்கத்தில் சிரிக்கிறேன் தன்னால, ஏக்கத்தில் தவிக்கிற முன்னால. தூக்கத்தில் சிரிக்கிறேன் தன்னால, ஏக்கத்தில் தவிக்கிற முன்னால. ஒரு கருப்பாம்பூச்சி போல என்ன கவுத்து போட்டாலே, மோசமா கடிக்கிறேன் தன்னால, பேசவே முடிய என்னால. அடி இன்னொரு தடவை இதயம் சுளுக்க இடுப்ப ஆட்டாத.